T R S அப்படிங்கறத ஒண்ணு கொண்டு வந்தார். தி ரன்வீர் ஷோ அப்படிங்கறத கொண்டு வந்ததுல தான் இந்த சர்ச்சை ஏற்பட்டது.
ம்.
அதுலதான் இந்த ரன்வீர், ரைனா, அபூர்வா இவங்க எல்லார் மேலேயும் இப்ப கேசஸ் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. உன் கண்ணு முன்னாடி வந்து உன்னோட பெற்றோர் வந்து செக்ஸ் வச்சுக்கிட்டா நீ என்ன பண்ணுவ?
ஆ.
ரெண்டு கோடி ரூபா கொடுத்தா நீ இந்த மாதிரி பண்ணுவியா? அந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாரு அவரு.
இதெல்லாம் வந்து பிரச்சனையாகி எல்லாரையும் ஹர்ட் பண்ற மாதிரியே பேசிட்டு வந்து இப்போ வந்து அவர் வந்து அப்பாலஜி கேட்கிற மாதிரி போட்டிருக்காரு.
அப்பாலஜி, இது ஹார்ட்ஃபெல்ட் அப்பாலஜி நம்ம எடுத்துக்க முடியாதுல்ல. At the end of the day our business அவருக்கு பாதிக்கக்கூடாது, அவர் சேனல் அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே.
ம், ம், ம்.
ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த கண்டனம் எழுந்துச்சு இல்லையா, கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் அவர் அன்ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் பெண்ணியத்தை அசிங்கப்படுத்துறாரு, கேவலப்படுத்துறாரு ஒரு கமெண்ட் வந்திருக்கும் இல்லையா, அந்த கமெண்ட்டுக்கு மட்டும் ஒரு லட்சம் லைக்ஸ் வந்திருக்கும். இவர் சொன்னார் இல்லையா, சில அப்பாலஜி வீடியோஸ் வீடியோல சொன்னார் இல்லையா, நான் தெரியாம பண்ணிட்டேன், இன்னில இருந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் கரெக்டா யூஸ் பண்றேன்னு. அதுவும் அவர் செய்த செயலுக்கும் சம்பந்தமே இல்லை. ஏன்னா இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி நாலுல ஒரு கான்ட்ரவர்சியில மாட்டிருக்காரு முகேஷ் கண்ணா.
ம், ம். ஓகே.
அவருமே என்ன சொல்லியிருக்காருன்னா, இதன் பேரில் ஸ்ட்ராங் ஆக்ஷன் வேணும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நமக்கே தெரியும், சின்ன வயசுல சக்திமான்லாம் பார்த்தோம்னா ஃபைனலா வந்து ஒரு ஒன் மினிட் ஒரு ஒரு வீடியோ மாதிரி போடுவாங்க. அதாவது அவர் சொசைட்டிக்கு நல்ல விஷயம் சொல்ற மாதிரி, குழந்தைங்களுக்கு வந்து நல்ல விஷயம் சொல்ற மாதிரி அங்க சொல்லுவாங்க.
ம், ம்.
ஸோ அவரும் இங்க கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு நிறைய சைபர் கிரைம்ஸ் அதிகமாகிறதே இந்த பெய்ட் ப்ரொமோஷனுக்கு வாங்க, கொலாபுக்கு வாங்க அப்படின்னு கேட்குற ஒரு விஷயம் இன்ஸ்டானால, சோஷியல் மீடியானால தான் அதிகமாகுது. திவ்யாவாகட்டும், சித்ராவாகட்டும், திருச்சி சாதனா, ரவுடி பேபி சூர்யா, அங்க திவ்யாவே வந்துட்டு நீ ஏன் வந்து ஆன்லைன்ல இவ்வளோ ஆபாசமா போடுறேன்னு சொல்லும்போது அவங்க சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, எனக்கு அதுல இருந்து பணம்.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு Sri Varahi Mantralayam nine three eight five six one six five seven four.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் அட்வொகேட் பிரியதர்ஷினி இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
மேம், சமீபத்துல நார்த் இந்தியன் மீடியால வந்து அந்த ஒரு ஷோல வந்து ரன்வீர் அப்படின்ற ஒரு யூடியூபர் வந்து பேசியிருந்தாரு. பயங்கரமா ஒரு மாதிரி ஆக்வர்டா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி பல எதிர்ப்புகள் வந்தது. கேஸ் போயிட்டு இருக்கு. இப்போ சுப்ரீம் கோர்ட்ல கூட அவர் போயிட்டு ஃபைல் பண்ணியிருக்காரு. அது இப்போ என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு ஆக்சுவலா?
ranveer allahbadia அவரோட ஒரு ஒரு விஷயம் தான் பெருசா பேசப்பட்டுட்டு இருந்து பேசப்பட்டுட்டு இருக்கு எல்லாத்துலயும். அதான் என்னன்னா, பெண்ணியம், பெண் மாடஸ்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் கேவலப்படுத்திட்டாரு அப்படிங்கிறது தான் இங்க பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஒண்ணு. ரெண்டாவது, சரி ஓகே, யார் இவர்? அதுவும் இவருக்கு பெருசா இவர் வந்து இப்போ கான்ட்ரவர்சி போறது என்னன்னா, பிஎம் கிட்டலாம் இவர் வந்து அவார்டு வாங்கியிருக்காரு.
ம் பிஎம் கிட்ட அவார்டு வாங்கியிருக்காரு.
ஆமா, அவார்டு வாங்கியிருக்காரு,
அண்ட் இவர் நிறைய பாட்காஸ்ட்லாம் பண்ணியிருக்காரு. ரொம்ப ஒரு நல்ல பையன் அப்படின்ற ஒரு இமேஜை வந்து கிரியேட் பண்ணிட்டு வச்சிருந்தாங்க.
கிரியேட் பண்ணி அந்த இடத்துல வச்சிருப்பாரு. ஆமா, ஏன்னா இன்டர்நேஷனல் அந்த லைக் யூடியூபர்ஸ் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் அவார்ட்ல, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல Forbes U thirty media and ad advertisement கேட்டகரியில வந்துட்டு ஏசியா பட்டியலில் இடம் பிடிச்சது ஒன்று.
ஆ. ஆ.
அது மட்டும் இல்லாமல் இந்த பிஎம் கிட்ட அவார்டு வாங்கின ஒரு விஷயம், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து இந்த மீடியா ரிலேட்டடா யார் நல்லா பண்றாங்களோ அவங்களுக்கு கொடுக்குற ஒரு அவார்டு, அதுல அவார்டும் வாங்கியிருக்காரு ஒன்று.
ம்.
ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் மேல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, அசாம், கவுஹாத்தி அப்படின்னு நிறைய பிளேஸ்ல இருந்து எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
ஓ! ஓகே.
That two சைபர் செல்லேருந்தும் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. சரி, ரெஜிஸ்டர் அளவு அளவுக்கு இவர் என்னதான் பண்ணார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன் இந்த அளவுக்கு இவர் ஃபேமஸ் யூடியூபர்னு சொல்லப்படுறாருன்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட இவரோட யூடியூப் சேனல்ல eight point eight million followers, இன்ஸ்டால four point four million followers வச்சிருக்காரு. இவரோட ஸ்டைல் ஆஃப் வீடியோவே என்ன இருக்கும் ஒன்று, ரெண்டாவது வீடியோ ரொம்ப யூனிக்கா இருக்கும் ஒன்று, ரெண்டாவது இந்த பாட்காஸ்ட் கல்ச்சர் வந்து ரொம்ப பெருசா வந்துட்டு கொண்டுட்டு போய் சேர்த்தவர் இவராக தான் இருக்காரு அந்த இடத்துல. சரி, ஓகே, எங்க இருந்து இவர் ஆரம்பிச்சார் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து thirty one years Beer Biceps அப்படிங்கிற ஒரு சேனல்ல தான் இவர் ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சு இவரோட ஸ்பெஷாலிட்டியே என்ன சேனல் அப்படின்னா, எல்லா துறையில இருக்க எக்ஸ்பர்ட்ஸையும் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு கொஷின்ஸ் கேட்கறது. அதாவது ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், பொலிட்டிக்கல் விஷயம் ஆகட்டும், சினிமா ஆகட்டும், இஸ்ரோ சேர்மனையே கூட்டிட்டு வந்து உட்கார வச்சாரு. உட்கார வச்சு அந்த ரோ அந்த ஷோ வந்து அவ்வளோ கொண்டு போய் ரீச் ஆனதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தோம்னா, அவர் கேட்குற கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப லேமேன் லாங்குவேஜ்ல இருக்கும். எல்லாம் தெரிஞ்ச மாதிரி கேட்க மாட்டார். ஒரு காமன் மேன் உட்காந்து தனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அவன் நினைக்கிறானோ அந்த விஷயத்த வந்து அவர் கொஷின் தான் வந்து அங்க அவர் ரைஸ் பண்ணியிருப்பாரு. அதுதான் அந்த ஷோவோட ஒரு பெரிய சக்சஸ்ன்னு சொல்லலாம். ஃபேமஸ் யூடியூபர்ன்ற ஒரு அடையாளத்தை கொடுத்த ஷோவும் அவருக்கு அதுவாக தான் இருக்கு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா வந்துட்டு டிஆர்எஸ் அப்படிங்கறத ஒண்ணு கொண்டு வந்தார். தி ரன்வீர் ஷோ அப்படிங்கிறத கொண்டு வந்ததுல தான் இந்த சர்ச்சை சர்ச்சை ஏற்பட்டது. அதுலதான் இந்த ரன்வீர், ரைனா, அபூர்வா இவங்க எல்லார் மேலேயும் இப்ப கேசஸ் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இவங்க எல்லாம் அங்க மேடையில ஜட்ஜஸ்ன்னு உட்காந்துட்டு இருந்த ஒரு ப ஒரு பர்சனா வந்து இந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. சரி, இதை தாண்டி எங்க இருந்து இவரோட ஜேர்னி எப்படி வந்துட்டு வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொன்ன மாதிரி நேஷனல் கிரியேட்டர்ஸ் அவார்டு, அதுதான் இவருக்கு கொடுத்த அவார்டு. அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டால செலக்ட் பண்ணி கொடுக்கப்படுற ஒரு அவார்டு, ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டா இங்க பார்க்கப்படுது ஒண்ணு. ரெண்டாவது, இவர் எடுத்தோன்னே இங்க வந்துட்டாரான்னு கேட்டா கிடையாது. முதல்ல அவர் வந்து ஃபிட்னஸ் வீடியோ போட ஆரம்பிக்கிறாரு, அப்புறம் லைஃப் ஸ்டைல் வீடியோ போட ஆரம்பிக்கிறாரு. இதை தாண்டி ஒரு சில ஐடியாஸ் வந்து தான் இந்த Beer Biceps and then the Ranveer show இதை கொண்டு வராரு. கொண்டு வந்து வெறும் இதுக்கப்புறம் அவர் வந்த பீரியட்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு இந்த பீரியட்ல ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா அவரோட property worth sixty crores crores okay.
Sixty crores. Okay.
அவரோட மாத வருமானம் மட்டும் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய். இது எல்லாமே சோஷியல் மீடியால இருந்து அவர் எடுக்கிறது, அதை எடுத்து இன்னும் பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்றது, இதெல்லாம் சேர்ந்து அவரோட இன்கம் வந்து இதுவா சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி Forbes U thirty media and advertisement category two thousand twenty டூல வெளியிட்டாங்க. அதுல வந்துட்டு இவர் ஒரு ஏசியாலே ஒரு ஃபேமஸ் யூடியூபர் அப்படிங்கிற இடத்தையும் வந்து இவர் பிடிச்சிருந்தாரு. அதுல அவங்க பேரண்ட்ஸும் ரொம்ப பெருமையா பேசியிருந்தாங்க, என் பையன் மாதிரி யாராலையும் யாராலையும் வந்து இந்த இடத்துல வளர்க்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசியிருந்தார்.
ஆமா, அவங்க அம்மா பேசினதெல்லாம் பார்த்திருந்தேன்.
இதை தாண்டி தான் எங்க அந்த சர்ச்சை ஆரம்பிச்சது அப்படின்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஷோ ஹோஸ்ட் அண்ட் மற்றவங்க எல்லாமே இந்த ரன்வீர், ரைனா அண்ட் then Apoorva, என்னது India's got latent latent ஏன்னா நம்ம என்னதுன்னா இந்தியாஸ் காட் டேலண்ட் தானே பார்த்துருப்போம்.
Got lat latents. Okay.
இது என்னப்பா லேட்டன்ட் அப்படின்னா சர்க்காசமான ஒரு ஷோ இது. என்னன்னா யாராவது சில பேர் நிறைய விஷயத்த ஒரு ஒரு சீக்ரெட்னு சொல்லி ஹைட் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த விஷயத்தெல்லாம் வெளியே கொண்டு வர ஒரு ஷோ, அதுக்கேற்ற மாதிரி கொஷின்ஸ் கேட்கப்படுற ஒரு ஷோவா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு.
Okay.
ஓகே, அங்க ஒரு பையன் வந்து பர்ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இவர் என்ன கொஷின் கேட்டிருப்பாரு அப்படின்னா, பெற்றோருடன் லைக் பெற்றோர் உன் கண்ணு முன்னாடி வந்து உன்னோட பெற்றோர் வந்து செக்ஸ் வச்சுக்கிட்டா நீ என்ன பண்ணுவ?
ஓகே, அந்த மாதிரி செக்ஸ் வச்சுக்கிறாங்க அப்படின்னா நீயும் அதுல போய் ஜாயின் பண்ணிப்பியா?
ஜாயின் பண்ணிட்டு அதை வந்து லாஸ்ட் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா அதுவா தான் இருக்கணும் அந்த மாதிரி.
அதுவா தான் இருக்கணுன்ற மாதிரி ரெண்டு கோடி ரூபா கொடுத்தா நீ இந்த மாதிரி பண்ணுவியா, அந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாரு அவரு. அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்டுட்டு என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா அவரே சிரிச்சிருப்பாரு அந்த இடத்துல.
ம்.
சிரிச்சுட்டு சில ஆடியன்ஸும் நமக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது சிரிச்சிருப்பாங்க, அபூர்வாவும் சிரிச்சிருப்பாங்க,
பக்கத்துல இருக்கிற கூட சொன்னாங்க, உங்க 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 பாட்காஸ்ட்ல செல்லுபடியாகாத கொஸ்டின்ஸ் எல்லாம் இங்க வந்து கேட்டு கேட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்லாம் கேட்டிருப்பாங்க.
இங்க வந்து கேக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்னு அங்க ஏன் அபூர்வாவும் ரொம்ப பேசப்பட்டது அப்படின்னா, ஒரு பெண்ணா இருந்து ஒரு ஒரு தாய்மையே அவர் அங்க கொச்சப்படுத்துறாருன்னும் போது அவங்களும் அது கொஸ்டின் கேட்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இங்க பார்க்கப்பட்டது. அதனாலதான் அவங்க மேலேயும் உள்ள இன்க்ளூட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இதுல வந்து இது ஒரு பெரிய ஜோக் கிடையாதுல்ல, மத்தது ஏதோ சொல்லி சிரிக்கிறதுக்கு ஜோக்குன்னு கிடையாது. இன்னொன்னு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்குன்றதுனால இஷ்டத்துக்கு எதுவுமே பேசிட முடியாது. ஏன்னா சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஒன்று இருக்கு.
ம், ம்.
ஏன்னா ஒரு யூடியூபர்ஸ் ஒரு ஒரு பொது வெளியில நின்று பேசுறாங்க அப்படின்னும் போது, இப்போ நம்மளே இங்க உட்காந்து பேசுறோம்னா நம்ம பேசுற வார்த்தைகள் எல்லாமே எங்கேயோ யாருக்கோ ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க தான் போகுது. அதனாலதான் அது வேர்டே இன்ஃப்ளூயன்சர். ஓகே, நம்ம கொண்டுட்டு போற வேர்டு வந்து எந்த அளவுக்கு அவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, அது கரெக்டான வேலை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதான்றதுதான் மேட்ரு.
ம்.
இங்கே அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அந்த எக்ஸ்பிரஷன் அதெல்லாமே எடுக்க முடியாது. இந்த இன்சிடென்ட் நடந்து நிறைய கண்டனங்கள் வர ஆரம்பிச்ச அப்புறம் அவர் வந்து ஒரு அப்பாலஜிக் வீடியோ வந்து அந்த இடத்துல போடுறாரு.
ம், ம்.
என்ன வீடியோ போடுறாரு அப்படின்னா, நான் இதை ஜோக்குக்காக சொன்னேன் அப்படின்னு சொல்லி மொதல் விஷயம் சொல்றாரு.
ம்.
ரெண்டாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, இவ்வளோ கண்டனங்கள் எழுந்த அப்புறம் தான் தெரியுது இது ஜோக்கு கிடையாதுன்னு எனக்கு புரிய வந்ததுன்னு சொல்றாரு.
Okay.
This is not a comedy or joke, இது வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிய வருதுன்னு சொல்றதும் பெரிய முட்டாள்தனமான ஃபேக்ட், எஸ்கேபிசம் ஃபேக்டா தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது. ரெண்டாவது. மூணாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை பண்ணதுக்கு என்ன மன்னிச்சிருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லிட்டு, அடுத்தது இது எப்படி சொல்றதுன்னா ஜஸ்ட் இதுல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக சொல்ற ஒரு விஷயமா இருக்கு. இன்னொன்னு, இனிமேல இருந்து இன்னில இருந்து இந்த அப்பாலஜி வீடியோக்கு அப்புறத்துல இருந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்மை நான் கரெக்டா யூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. அது எப்போ வந்து சொல்ற ஒரு விஷயமா இருக்கு?
இதெல்லாம் வந்து பிரச்சனையாகி அஹ் எல்லாரையும் ஹர்ட் பண்ற மாதிரியே பேசிட்டு வந்து இப்போ வந்து அவர் வந்து அப்பாலஜி கேக்குற மாதிரி போட்டிருக்காரு.
அப்பாலஜி இது ஹார்ட் ஃபெல்ட் அப்பாலஜி நம்ம எடுத்துக்க முடியாதுல்ல.
ம், ம், ம்.
At end of the day our business அவருக்கு பாதிக்கக்கூடாது, அவர் சேனல் அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த கண்டனம் எழுந்துச்சு இல்லையா, கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் அவர் அன்ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் பெண்ணியத்தை அசிங்கப்படுத்துறாரு, கேவலப்படுத்துறாரு ஒரு கமெண்ட் வந்திருக்கும் இல்லையா, அந்த கமெண்ட்டுக்கு மட்டும் ஒரு லட்சம் லைக்ஸ் வந்திருந்தது.
ஓகே.
இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்கடா நம்ம பிசினஸ் போயிட போகுது, நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாரும் பண்ற விஷயம் அதுதானே, ஏதாவது பேசிடுவாங்க, கண்டனங்கள் வரப்போ ஐயோ சாரிங்க மன்னிச்சிருங்க.
ம், ம், ம். இல்ல, அந்த ஷோவே அப்படிதான் நாமே அந்த ஷோவே வந்து யாரையாவது கூப்பிட்டு அசிங்க அசிங்கமா வே- வேற சில வீடியோ பார்த்தேன், அதுவும் அந்த மாதிரி ரொம்ப வல்கரான வார்த்தைகள் தான் பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா, இப்ப அதனாலதான் அந்த ஷோ ப்ரொடியூசர்ஸ் கிட்டத்தட்ட நாற்பது பேருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க போலீஸ், எல்லாருமே இன்க்ளூட் பண்ணி மெயினா இவங்க பேர் எல்லாமே வந்திருக்கு.
ஓகே.
அதை தாண்டி இவ்வளவு இன்சிடென்ட்ஸ் இதுவான அப்புறம் போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, சைபர் செல்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகுது. அதாவது இந்தியா காட் லேட்டன்ட் அந்த ஷோ ப்ரொடியூசர்ஸ் அந்த ஷோ மேலேயே கேஸ் ஃபைல் ஆகுது.
ஓகே.
ஃபைல் ஆயிட்டு மும்பை போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, ரன்வீரை தேடி வந்துட்டு அவர் வீட்டுக்கு போறாங்க. ஓகே, அப்பதான் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, பல கண்டனங்கள் வந்து அசாம் போலீஸ் வந்து இந்த இடத்துல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கிறது வந்து தெரிய வந்திருக்கு.
ம், ம், ம்.
தெரிய வந்து கிட்டத்தட்ட என்னென்ன செக்ஷன்ஸ்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் இங்க ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, section two ninety four of B N S, அதாவது அப்சீன் மெட்டீரியல். அப்சீன்னா ஒரு ஒரு முகம் சுளிக்க வைக்கிற ஒரு விஷயம், பேசுறதோ பண்றதோ விஷயம். இதுக்கு வந்து two years imprisonment, five five thousand fine. இப்போ நான் சொல்ற எல்லா பனிஷ்மெண்ட்டுமே ஃபர்ஸ்ட் டைம் அஃபண்டரா இருந்தா மட்டும்தான்.
ஓகே.
ஓகே, திரும்ப திரும்ப மாற்றாங்கன்னா இது அப்படியே டபுள் ஆக மா மாற்றப்படும். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, section sixty seven of Information Technology Act two two thousand, obscenity in digital space. ஏன்னா இது டிஜிட்டல் ஷோ.
அங்க ஒரு ஷோ இருக்கு, அங்க உட்காந்துட்டு டிஜிட்டல் மீடியா முன்னாடி உட்காந்துட்டு கேட்குற ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இங்கேயும் என்ன இதுல வந்துட்டு இது இதுக்கப்புறம் section two ninety four and two ninety two of B N S act. இதுவும் என்ன சொல்றாங்க அப்படின்னா பப்ளிக் நியூஸஸ் கிரியேட் பண்ற ஒரு விஷயம். இதுக்கு three years to maximum punishment வந்து five five lakh fine three years. இது எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம். செகண்ட் டைம் பண்ணால் அப்படியே டபுள் ஆகும் அந்த விஷயம்.
ம்.
அதுக்கப்புறம் இன்னும் மூணு செக்ஷன் என்ன சொல்லப்படுது அப்படின்னா section seventy nine of B N S இங்க, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, பெண்கள்ன்ற ஒரு அடையாளத்தை கொச்சப்படுத்துறது, இன்சல்ட்டிங் மாடஸ்டி ஆஃப் விமன்.
ஓகே.
ஏன்னா இப்போ நம்ம திரும்ப திரும்ப பேசுற ஒரு விஷயம் என்னன்னா பெண்ணியம் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். அதாவது விமனுக்குன்னு ஒரு சோஷியல் ஒரு இன்டெகிரிட்டி இருக்கு, ஒரு மாடஸ்டி இருக்கு. அதை உருக்குலைக்க உருக்குலைக்கிற வகையில நடக்கிற விஷயம் தான் இந்த பாலியல் சீன் சீண்டல், பாலியல் வன்கொடுமை, இல்ல கலர்ஃபுல் செக்ஷுவல் ரிமார்க்ஸ். ஒரு பெண்ணை பார்த்து தவறான செய்கை பண்ணாலே அதுவே தப்பு தான், அதுவே அவ மாடஸ்டியை குலைக்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயம் தான்.
ஆ.
ஓகே, அதுக்கப்புறம் section one ninety six of B N S, இதுக்கு வந்து மூணு வருஷம் பனிஷ்மெண்ட். இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு பெரிய குரூப் இருக்க இடத்துல ஒரு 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 இனத்தையோ ஒரு இதை பத்தியோ பேசி மாஸ் ஹேட்ரட் ஹேட்ரடான ஒரு விஷயத்த கொண்டு வர்றது. இப்போ அவர் அங்க உட்காந்து அம்மா கூட பண்ணுவேன்னு கூட இப்ப தாய்மைன்ற ஒரு விஷயத்த பெரிய லெவல்ல கொச்சப்படுத்துறாருன்னு அர்த்தம் இல்லையா?
ஓகே. ம், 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 ம்.
இதுதான் இந்த செக்ஷனுக்கான விஷயம். ஃபைனலா பார்த்தோம்னா section two ninety six of B N S மூணு வருஷம் பனிஷ்மெண்ட். சொன்ன மாதிரி ஒரு பொது வெளியில உட்காந்து ஒரு செக்ஷுவல் ரிலேட்டடோ இல்ல ஒரு தவறான விஷயமோ இது லாக் அகெயின்ஸ்டா இருக்கின்ற ஒரு சில விஷயத்த பேசுறது எல்லாமே. ஸோ நமக்கே தெரியும் இப்போ இங்க போட்டிருக்க செக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கான செக்ஷன் செக்ஷன்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க.
ஸ்ட்ராங்கான செக்ஷன்ஸ் போட்டிருக்கான்.
இதை தாண்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செக்ஷன் டூ நைன்டி ஃபோர் சொன்ன மாதிரி ஆன்லைன் ஆபாசம். இது கிட்டத்தட்ட ஆன்லைன் ஆபாசம் தானே. ஏன்னா குழந்தைங்களும் உட்காந்து அங்க பார்ப்பாங்க.
ம்.
ஸோ பார்க்கும்போது நாளைக்கு குழந்தைங்களுக்கும் இது தோண ஆரம்பிக்கும்ல, இவர் ஏதோ சொன்னாரு என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பா.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும், செக்ஷன் ஸ்ட்ராங்கா இருக்கு, இவ்வளவு போலீஸ் கிட்ட கொண்டு வந்திருக்காங்க. இதை தாண்டி தேசிய மகளிர் ஆணையம் வந்து உள்ள வந்திருக்காங்க, மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இதை வந்து வன்மையா கண்டிக்கணும், இவர் மேல ஆக்ஷன் எடுக்கணும்ன்றது ஒண்ணு. ரெண்டாவது, நாடாளுமன்ற தகவல் தொழில்நுட்ப நிலைக்குழு குழு அவங்களும் இது குறித்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதை தாண்டி என்னன்னா அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொன்ன நிக்கி சர்மா அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இவரை அன்ஃபாலோ பண்ணியிருக்காங்க இன்ஸ்டால, அவரும் இவங்களை அன்ஃபாலோ பண்ணியிருக்காரு.
ம்.
ஓகே, ஓப்பனா வந்துட்டு இவங்க வந்து நாங்க பிரேக்கப்ன்ற மாதிரி சொல்லலை, பட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இங்கிலீஷ்ல சொன்னதை தமிழ்ல சொல்றேன்.
ஆஹா.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஒரு காமன் ஒரு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க இன்ஸ்டால, ஒரு வேர்டிங்ஸ் வச்சு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் உடல் உணவை மட்டும் நிராகரிப்பதில்லை, அது ஆற்றலையும் நிராகரிக்கிறது.
ஓகே, ஓகே.
ஓகே சொல்லிட்டு உங்கள் உடல் சில இடங்கள், சில நபர்கள், சில பொருட்களை ஆஹ் நிராகரிக்க ஆரம்பித்தால் அதை நம்பி கேளுங்கள்.
ம், ம், ம்.
ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Which means on negative note தான் இது.
சரி. ஓகே.
ஓகே
அவன் அவனே இது மாதிரி தான் சொல்லுவான். இன்- என்னோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதான் நான் கேட்பேன். இன்ட்யூஷன் இவங்களை பார்த்தோன்னே எனக்கு இப்படி தோணும் அப்படிலாம் அவன் சொல்லுவான். அவன் கதையை எடுத்து இந்த பொண்ணு இப்ப போஸ்ட் போட்டிருக்கா.
போஸ்ட் போட்டிருக்காங்க. மேபி இது வந்து ஒரு ஒரு அவருக்கு இது இன்டெரக்டா சொல்ற ஒரு விஷயமா கூட இந்த இடத்துல பார்க்கப்படுது.
ஓகே.
Which means அவன் எனக்கு வேணான்றதை இப்போ எனக்கு எல்லாமே சொல்லுது அப்படிங்கிற மாதிரி கூட அதை எடுத்துக்கலாம்.
சொல்லுது. ஓகே, ஓகே.
ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்லப்படுதுன்னா, சரி இவர் சொன்னார் இல்லையா, சில அப்பாலஜி வீடியோஸ் வீடியோல சொன்னார் இல்லையா, நான் தெரியாம பண்ணிட்டேன், இன்னில இருந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் கரெக்டா யூஸ் பண்றேன்னு. அதுவும் அவர் செய்த செயலுக்கும் சம்பந்தமே இல்லை. ஏன்னா இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி நாலுல ஒரு கான்ட்ரவர்சியில மாட்டிருக்காரு.
ம், ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பெண்கள் நம்ம குர்த்தி போடுவோம்ல, அந்த குர்த்தியை பத்தி கமெண்ட் பண்ணியிருக்காரு, அதுவும் பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு.
ஓகே. ஆஹா.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன அப்படின்னா கேரள கிராம இஸ்லாமிய இது இருக்கு இல்லையா, சட்ட அமல் கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸிங் இது எல்லாமே, அது அதை பத்தி வந்துட்டு ரொம்ப ஆதாரமற்ற தகவலை வந்து அந்த இடத்துல பரப்பினார்.
ம், ம், ம்.
ஸோ இது அவருக்கு முதல் முறை கிடையாது.
ஏற்கனவே நிறைய வாட்டி இதே மாதிரி பெண்கள் விஷயத்துல வாய் விட்டு ஓகே.
ரெஜிஸ்டர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலயும் ஆயிருக்கு, இருபத்தி நாலுலயும் ஆயிருக்கு. இதை தாண்டி என்ன அப்படின்னா இந்து அமைப்பினரும் வந்து இந்த இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப என்ன சொல்றது, ஃபோர்ஸ்ஃபுல்லா வாய்ஸை ரைஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில அட்வொகேட்ஸும் இந்த இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது பொதுநலம் பேஸ் பண்ணி கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் many political parties, opposition parties எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸ்ட்ரிக்ட் லாஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வேணும் சோஷியல் மீடியா அண்ட் ஓடிடி பிளாட்ஃபார்ம்க்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம், ம், ம்.
ஏன்னா நம்ம இவ்வளோ நாளாக கதறிட்டு இருந்த ஒரு விஷயம் தான் இது. ஏன்னா யூடியூப் ஆகட்டும் இல்லைன்னா வந்துட்டு இன்ஸ்டாவாகட்டும், தயவு செஞ்சு ஒரு ப்ராப்பர் ரெகுலேஷன் ரூல்ஸ் கொண்டு வாங்க. ஏன்னா இதுல என்ன பார்த்தோம்னா பேரண்டல் கண்ட்ரோல்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு எத்தனை குழந்தைங்க அதை ஆஃப் பண்ணிட்டு பாக்குறாங்க? ஒண்ணு ஒரு யூடியூப்லேயே வருது என்னன்னா நம்ம போஸ்ட் பண்ணும்போது எயிட்டீன்கான வீடியோவா இல்ல எயிட்டீன் கீழே ஆன வீடியோ வந்தா கேக்குது.
இல்ல அது வந்து கேக்குது.
ஒண்ணு வந்தா நம்ம எதை பண்ண முடியுதா அதுல? இல்ல நம்ம போயிட்டு உட்காந்து ரிப்போர்ட் கொடுத்து ஸ்பேம் அண்ட் நியூடிட்டி செக்ஷுவல்னு கொடுத்து நம்ம அஞ்சு பேர் ரிப்போர்ட் கொடுத்து அவங்க ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு வருவாங்க.
ம், ம்.
ஓகே, சம்டைம்ஸ் அது ஆகாமையும் போகலாம் அந்த இடத்துல. ஓகே, ஏன்னா அதை பார்க்கும்போது இப்போ ஃபேஸ்புக்ல ஏதோ ஒரு அக்கௌண்ட் இருக்கும்போது திரும்ப திரும்ப ரிப்போர்ட் எடுக்கும்போது அக்கௌண்ட்டே இல்லாம கூட போகுது. பட் இன்ஸ்டா அண்ட் யூடியூப்ல அது நடக்குதான்னு கேட்டா கண்டிப்பா அது நடக்கிறது கிடையாது. இதை தாண்டி நம்ம சொல்ற பார்லிமெண்ட் லோக்சபா வரைக்கும் பேசும் பொருளா இதை மாற்றப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா நரேஷ் சிவசேனா எம்பி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா இதை பத்தி ஒரு ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணி அவர் சில டீட்டெயிலான விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா எந்த குப்பையும் குப்பையா இருந்தாலும் அது சோஷியல் மீடியால கொட்டிட முடியாது. ஏன்னா இது ஆன்லைன் ஷோ இல்லையா, ஸோ நினைச்சதெல்லாம் பேசிட முடியாது.
ஓகே. புரியுது, புரியுது.
ஒண்ணு. இன்னொன்னு எதை பேசணும்னு ஒரு வரமுறை இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, freedom of speech and expression வந்து சர்டன் லிமிட் வரைக்கும் தான், சொசைட்டியை பாதிக்காத அளவுக்கு மட்டும்தான் இருக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ அந்த ரன்வீர் பேசினதை வந்து சொல்ல எனக்கு வாய் கூட கூசுது அப்படின்னு அவர் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாரு. சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா இந்த மாதிரி நாட்டுல மட்டும்தான் இது நடந்துட்டு இருக்கு அப்படின்றதையும் அங்க சொல்லிட்டு ஆபாச கண்டென்ட் விஷயத்துல வந்து அரசு உடனே நடவடிக்கை எடுக்கணும், இது மாதிரி இனிமே ஒரு செயல் நடக்கவே கூடாது இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்கும் நைன்டிஸ் கிட்டுக்கு ஃபேவரட்டான சக்திமான், அதாவது முகேஷ் கண்ணா, அவருமே என்ன சொல்லியிருக்காருன்னா இதன் பேரில் ஸ்ட்ராங் ஆக்ஷன் வேணும்னு சொல்லியிருக்காரு.
ம். ஓகே.
ஏன்னா நமக்கே தெரியும் சின்ன வயசுல சக்திமான்லாம் பார்த்தோம்னா ஃபைனலா வந்து ஒரு ஒன் மினிட்க்கு ஒரு ஒரு வீடியோ மாதிரி போடுவாங்க. அதாவது அவர் சொசைட்டிக்கு நல்ல விஷயம் சொல்ற மாதிரி, குழந்தைங்களுக்கு வந்து நல்ல விஷயம் சொல்ற மாதிரி அங்க சொல்லுவாங்க.
ம், ம்.
ஸோ அவரும் இங்க கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. தாண்டி இதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிப்ரவரி பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி உங்களை வர சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, நாற்பது பேருக்கும் Summon அனுப்பப்பட்டிருக்கு.
Okay, okay.
பத்தாம் தேதி இதன் பேரில் வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டாச்சு. போடப்பட்டுட்டு அசாமோட லைக் சிஎம் ஹேமந்த் பிஸ்வா சர்மா அவரு, நான் சொன்ன மாதிரி மகாராஷ்டிரா, மும்பை, இந்த மாதிரி பல ஸ்டேஷன்ஸ்ல இருந்து வந்து இங்க கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஃபைல் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பர்சன் ஒரு கேவலமான செயலையும் செஞ்சிருக்காரு ரன்வீர். என்னன்னா சுப்ரீம் கோர்ட் அப்ரோச் பண்ணியிருக்காங்க இப்போ. அதாவது சிஜே
Okay.
ஆ.
C J chief justice Sanjeev Kumar அவங்க பெஞ்சு, ஜஸ்டிஸ் சஞ்சய் குமார்ல லாயர் சந்திரசூட், அதான் அட்வொகேட், அவரை வச்சுட்டு என்ன அப்பியர் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த கேஸை என் மேல போட்ட எஃப்ஐஆர் எல்லாத்தையும் குவாஷ் பண்ணுங்க, இம்மீடியட்டா ஹியரிங்க்கு கொண்டு வாங்கன்னு சொன்னாரு.
ஓகே. இனி அவசர வழக்கா விசாரிக்கிறதுக்கு.
அவசர வழக்கா.
ஓகே.
ஆமா, உடனே அங்க ஜட்ஜஸ் என்ன சொல்லிருக்காங்க, அவசர வழக்கா விசாரிக்கிற அளவுக்கு ஒன்றும் முக்கியத்துவம் வாய்ந்தது கிடையாது, பொறுமையா ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஆஸ் யூஷுவல் எப்படி லிஸ்ட்ல ஏத்தப்படுமோ அதே மாதிரி இந்த கேஸும் லிஸ்ட்ல ஏத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
இப்போ இதனோட விளைவா என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு பதினெட்டு எபிசோட்ஸ் ரிலேட்டட் டு that அந்த இந்தியா காட் லேட்டன்ட், அது வந்து அப்சினிட்டி அப்படிங்கிற பேஸ்ல, அதாவது செக்ஷுவலி எக்ஸ்ப்ளாய்டிங், அதாவது வல்கரா சில விஷயத்த சொல்லுதுன்ற பேஸ்ல ஒரு பதினெட்டு வீடியோஸ் வந்து இப்போ டெலீட் பண்ணப்பட்டிருக்கு.
ஓகே.
ஓகே, அது ஒன்று நடந்திருக்கு. அதை தாண்டி என்ன அப்படின்னா, இப்போ அந்த எஃப்ஐஆர் விஷயம் இது பண்ணப்பட்டிருக்கு. மேபி அடுத்தது எஃப்ஐஆர் அந்த ஹியரிங்க்கு வரும்போது தான் என்ன நடக்க போகுது ஏதுன்றது ஒன்று தெரிய வரும்.
ம்ஹ்ம். இப்ப ஏதாவது இதுக்கு முன்னாடி இந்த மாரி அ அப்சி அ வல்கரா பேசி வேற ஏதாவது இந்த மாரி யூடியூபர்ஸ் யாருக்காவது ஏதாவது பனிஷ்மென்ட் அந்த மாரி ஏதாவது
நீங்க யூடியூப் இப்போ இதுல நடந்த ஒரு விஷயம் எடுத்துக்கலாமா? இப்போ என்னன்னா, மகாவிஷ்ணு பரம்பொருள் அவர் என்ன ஆச்சு பாத்தீங்களா?
ஆ ஓகே.
நீங்க என்ன அந்த விஷயத்த வந்து ஸ்கூல்ல வந்து வேற்றுமையை கிரியேட் பண்றாருன்னு சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள இருந்துட்டு வந்தாரு இல்லையா?
Okay, okay, okay. ஸ்கூல்ல பேச
ஸோ அந்த விஷயம், ஏன்னா அங்கேயும் என்ன சொல்லப்பட்டதுன்னா, மெயினா ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்கலாம், பட் அது வந்து சொசைட்டி சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருக்கணுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ம்ஹ்ம். ம், ம்.
So same ditto to that of இவர் உள்ள போயிட்டு வந்துட்டாரு, இவர் இங்க இந்த விஷயம் எல்லாம் போயிட்டு இருக்கு. மேபி இதுல எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, கடுமையான நடவடிக்கை தண்டனை அப்படின்னா ஒரு வேளை அங்க அரெஸ்ட் நடந்ததுன்னா மிச்சம் இருக்க யூடியூபர்ஸ்க்கு அது ஒரு அலர்ட்டா இருக்கும்.
ஓகே. சோ பேச பயப்படுவாங்க.
இது இதுல இருந்து இதுல இருந்து நம்ம ரெண்டு பிளஸ் இதுல இருந்து நம்ம ரெண்டு ஒரு பாசிட்டிவ் விஷயத்தை நம்ம கொண்டு வர ட்ரை பண்ணலாம்.
இந்த மாரி ஓகே.
என்னன்னா, ஒண்ணு இவர் மேல ஸ்ட்ராங் ஆக்ஷன் எடுக்கிறதுனால மத்தவங்க இந்த மாதிரி பண்றவங்க எல்லாருக்கும் பயம் வரும்.
ம்ஹ்ம்.
ரெண்டாவது, இதுக்குன்னு தனியா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஸ்ட்ரிக்டா கொண்டு வரப்பட்ட ஒரு லாவே கொண்டு வந்தா இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு கட்டத்துல வந்து டிக்டாக் ரொம்ப வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கழுசடையா இருக்குன்ற காரணத்தினாலதான் டிக்டாக் பேன் பண்ணாங்க. அதை தாண்டி யூடியூப் வந்தாங்க.
பேன் பண்றாங்க.
டிக்டாக் எந்த அளவுக்கு வந்துட்டு உச்சத்துல போய் கேவலமா இருக்குன்னா, ஒரு எக்ஸாம்பிள் யூஎஸ்ல டிக்டாக்கை பேன் பண்ணிருக்காங்க.
ஓகே.
ஏன்னா யூஎஸ் கல்ச்சரே எப்படி ஆக்சுவலி பதினெட்டு வயசு ஆயிட்டு யார் யார் கூட வேணா போகலாம், மேரேஜ்ன்ற ஒரு சிஸ்டம் அங்க கிடையாது, அப்பா அம்மா கூட இருக்கணுன்ற ஒரு சிஸ்டம் கிடையாது, பேஸ் பண்ணி.
அவங்க செக்யூரிட்டி ரீசன்ஸையும் பேஸ் பண்ணி தான் TikTok pan பண்ணாங்க.
ஆமா, அது அதெல்லாம் தாண்டி டிக்டாக் அங்கேயே பேன் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னும் போது அப்போ இங்க கண்டிப்பா, ஏன்னா இன்னைக்கு நிறைய சைபர் கிரைம்ஸ் அதிகமாகிறதே இந்த பெய்ட் ப்ரொமோஷனுக்கு வாங்க, கொலாபுக்கு வாங்க அப்படின்னு கேட்குற ஒரு விஷயம் இன்ஸ்டானால சோஷியல் மீடியானால தான் அதிகமாகுது.
ஓகே. ம்ஹ்ம்.
ஸோ இதெல்லாம் தாண்டி இதை நான் இன்னொரு விஷயத்தோட ரிலேட் பண்ண விரும்புறேன்.
ம்ஹ்ஹ்ம்.
என்ன அப்படின்னு, நம்ம இப்ப தமிழ்நாட்டுல நடந்த திவ்யா கள்ளச்சி விஷயம், அதான் திவ்யா அதை கள்ளச்சின்னு அட்ரஸ் பண்றதே தப்பு, காஸ்ட்டை வச்சு திவ்யாவாகட்டும் சித்ராவாகட்டும் திருச்சி சாதனா ரவுடி பேபி சூர்யா, அங்க திவ்யாவே வந்துட்டு நீ ஏன் வந்து ஆன்லைன்ல இவ்வளோ ஆபாசமா போடுறேன்னு சொல்லும்போது அவங்க சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, எனக்கு அதுல இருந்து பணம் வருது, காசு யார் கொடுக்குறா?
ஓகே. காசு வரும் அப்படின்றதா?
நம்ம எல்லாம் என்ன கத்திட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஆட்களை வந்து நம்ம யூடியூப் பிளாட்ஃபார்ம்ல இருந்து தூக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
பட் அவங்களை யார் வாழ வச்சுட்டு இருக்கா இந்த இடத்துல?
ம்.
யார் காசு கொடுத்துட்டு இருக்கா? அவங்க அசால்ட்டா சொல்றாங்க, இந்த வீடியோல இருந்து ஒரு லட்சம் வருது, இந்த வீடியோல இருந்து அறுபதாயிரம் வருது, ஒரு லட்சம் வருது, இந்த காசு கொடுக்கறது யாரு? சி இப்ப நம்ம இன்னைக்கு உட்காந்துருக்கோம், நம்ம இப்ப யாரு உனக்கு இன்ஸ்பிரேஷன் கேட்டா யாராவது லீடர்ஸை சொல்றோமா? இங்க உட்காந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு அம்பேத்கர் பத்தியோ இல்ல வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் பத்தியோ ஒரு வீடியோ எடுத்து நம்ம மூச்சு முட்டை உட்காந்து போடலாம், அது வியூஸ் போகுமா?
ம்ஹ்ம்.
கண்டிப்பா போக போறது இல்ல. ஒரே விஷயம், ஒரு அசிங்கமான வார்த்தை பேசி போட்டு பாருங்க, கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணி போட்டு பாருங்க, யார் அதை பாக்குறா வீடியோ? இது வேற நான் கமெண்ட் பார்க்க வந்தேன்னு வேற பதி பேர் வருவாங்க. ஸோ இது ஒரு பக்கம் லா ஸ்ட்ரிக்டா இருக்கு, லா வரணும்.
அந்த கேஸ் என்னாச்சு இவங்களோடது இப்ப யூடியூபர்ஸ் கேஸ்?
ஆக்ஷன் எடுக்கணும். இல்ல, அது போயிட்டு இருக்கு. பெயில் ரிஜெக்ட் ஆயிடுச்சு இப்போ. அதை நம்ம டீடைலா கூட இது பண்ணலாம்.
ஓகே, ஓகே.
பெயில் வந்துட்டு இப்போ அது ரிஜெக்ட் ஆயிடுச்சு அந்த இடத்துல.
ஆஹாஹா.
ஏன்னா அவங்க அந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்க, நான் ஒரு ஆக்டர், எனக்கு காசு கொடுக்குறாங்க, ஸோ நான் நடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க.
காசு குடுத்தாங்க. நான் அந்த மாரி பண்ணேன். ஓகே.
அதை பாக்குறதுக்கு ஆட்கள் இருக்காங்கல்ல. சரி, நம்ம திரும்ப திரும்ப லா மேல பிளேமை தூக்கி போடாம லா எடுக்க போது ஆக்ஷன்ஸ் எடுக்கணும்ன்ற ஒரு பக்கம் ஸ்ட்ராங் பாயிண்ட் இருக்கட்டும், அங்கேயும் வந்து சில லூப் ஹோல்ஸ் இருக்கு, எல்லாமே மாற்றப்படணும்.
ஓகே.
தாண்டி மக்கள் சொசைட்டி சேஞ்ச் ஆகணும்.
மக்கள் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா இருக்கணும்.
ஆமா, நம்ம அந்த வீடியோ பாக்குறத ஸ்டாப் பண்ணிட்டா இப்ப இங்கே ஒரு அப்பாலஜி எதனால வந்திருக்கு?
ஆ. ம்.
பத்தாயிரம் இது ஒரு லட்சம் டிஸ்லைக்கு பத்தாயிரம் அன்ஃபாலோவர்ஸ் இருந்தனால தான் அந்த வீடியோ வந்திருக்கு. இல்லைன்னா இது இங்க வந்திருக்குமா?
ம், ம், ம்.
கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம சொல்ற மாதிரி ஒரு பக்கம் சட்டங்கள், ஒரு பக்கம் என்ன சொல்றது, தண்டனைகள் வந்து கடுமையாக்கப்பட்டால் தான் வந்து குற்றங்கள் குறையுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் we as a society responsible வேணும். ஏன்னா change should start from வித்ன்ற கான்செப்ட் தான். இது எல்லாத்தையும் பார்க்காம நிறுத்தினாலும் நாளைக்கு யார் பக்கம் வருவா?
ம், ம்.
போடா இந்த கண்டென்ட் போட்டா எவனுமே பார்க்க மாட்டேங்கிறான், இது பேசாம நம்ம போய் உழைச்சு சாப்பிடுவோம்னு போவாங்களா மாட்டாங்க? ஸோ அந்த சேஞ்ச் தான் இங்க வரணும்.
கண்டிப்பா. ஓகே. நெறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.